வேல் வேல் வெற்றிவேல், வேல் வேல் வீரவேல். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. முருகா, என்ன முருகா உனக்கு வந்த சோதனை? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சாங்க. இப்போ எல்லாத்தையும் விட்டு கடவுள் முருகனே கடிக்க வந்துட்டாங்களப்பா. பார்த்துக்க முருகா, ஆட்டையை போட வந்துட்டாங்க முருகா. அறுபடை வீட்டை காப்பாற்றிக்க முருகா. இவங்க வேலை எடுத்தது வந்து வேலை செய்கிறதுக்கு இல்லை முருகா. காட்டை அழிச்சு, ரோட்டை அழிச்சு, மலையை அழிச்சு, மண்ணை அழிச்சு எல்லாம் விற்றுட்டாங்க. காட்டை மேட்டை வீடு ஊர் தமிழ்நாட்டே விற்று முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த அறுபடை வீடு தான் இருக்குது முருகா. அதை ஆட்டையை போட வந்துட்டாங்க முருகா. அதை காப்பாற்றிக்கும். அந்த பழனி ஆகட்டும், திருச்செந்தூர், திருத்தணி, எந்த ஊராகட்டும், எல்லா ஊரையும் மலை மேலே இருக்க முருகா மலையை விற்றுருவாங்க. மலையில் இருக்க வந்து கனிம வளங்களை விற்கிறதுக்கு தான் ஆட்டையை போட தான் வேலை தூக்குனது கையில். பார்த்துங்க, கொரோனா டைமில் மக்கள்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி அவனுக்கு எந்த கவலையும் கிடையாது. மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் மக்களை பற்றி எந்த சிந்தனையும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. கொரோனா ஆறு மாதம் அந்த கொரோனா டைமில் வெளியில் பிள்ளைங்க போகக்கூடாது. ஆனால் பீச்சை திறக்க மாட்டாங்களாம் இவங்க. கடற்கரையில் மக்கள் போனாக்கா கொரோனா வந்துடுமா. ஆனால் இவங்க வந்து கொடி பிடிச்சிட்டு போவாங்க, அப்போ கொரோனா வராது. இவங்க வேலை யாத்திரை பண்ணுவாங்க, அப்போ கொரோனா வராது. பத்து பேர் சேர்ந்து ஒரு நல்லதுக்காக போராட்டம் பண்ணால் உடனே கைது பண்ணிவிடுவாங்க, தடை விதிச்சிருவாங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு டெய்லி நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவு, என்ன தொட்டில ஆட்டி விட்டு தொடைங்கிற கதை இது. இவங்க தமிழ்நாட்டு அரசாங்கம் டெய்லியும் வேலை யாத்திரை போவாங்களாம், திருத்தணி போவாங்களாம், திருவொற்றியூர் போவாங்களாம், முன்னாடி விட்டுட்டு இவங்க பின்னாடி போவாங்களாம் கைது பண்ணுறதுக்கு. அதே மற்ற கட்சி அந்த மாதிரி விட்றாங்களா? இவங்க வந்து வேலை யாத்திரை எவ்வளோ எத்தனை கார் போகுது, எவ்வளோ டிராஃபிக்கு, ஒரு ஆம்புலன்ஸ் மாட்டிக்கிச்சு அன்னைக்கு. ஒரு நோயாளி உள்ளே மாட்டிக்கிட்டாரு, போக முடியல வேலை யாத்திரையினால். என்ன இவங்க வேலை யாத்திரை பண்ணி என்ன பண்ண போகிறாங்க இவங்க? இவங்க என்ன மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சுருக்காங்களா இது வரைக்கும்? இந்த மாநில அரசாகட்டும், இந்த மத்திய அரசாகட்டும், இந்த மோடி அரசாங்கம் என்ன செஞ்சுருக்கு? எதுக்காக இவர் வந்து சொம்பு தூக்குறாரு? இப்போது இந்த முருகன் வந்து எதுக்கு சொம்பு தூக்குறாரு? எங்கள் வேலை எதுக்கு தூக்குறாரு? நாங்கள் வேலை வந்து எவ்வளோ பவித்திரமாக வச்சுருக்கோம், எவ்வளோ பக்தியாக வச்சுருக்கோம். நாற்பத்தெட்டு நாள் விரதம், காலில் செருப்பு போடாமல், மாலை போட்டு, கவுச்சி சாப்பிடாம, ஆண்கள் மேலே சட்டை போடாமல் வந்து எடுக்கிற வேலை அது. அந்த வேலை அசால்ட்டாக தூக்கிட்டு நடக்கிறீங்களே நீங்கள், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்களுக்கு வேலைன்னா அவ்வளோ இலக்காரமாயிடுச்சு இல்லை? எதை வேணால் விட்டுருவாங்க தமிழ்நாட்டை வந்து ஆள்றவங்க.
கட்சியை விட்டுருவாங்க, கொடியை விட்டுருவாங்க, கொள்கையை விட்டுருவாங்க, வீரத்தை விட்டு, வெக்கத்தை விட்டு, மானத்தை விட்டு, சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டு, தன்னோட தலைவரையும் விட்டு, இப்போ கடவுளையும் விட்டு கொடுக்குறாங்க. என்ன மனுஷங்க இவங்க? ஒரு நாட்டை ஆள தகுதி இல்லாதவங்கள நாடால உட்காந்துக்கிட்டு நாட்டு மக்கள் வந்து ரோட்டில் நிற்கிறோம் நாங்கள்லாம். ஆ ஏழைப்பாழை மக்கள் வந்து சோத்துக்கு இல்லையா? தீபாவளி வருது, துணி எடுக்க காசு இல்லை, ஒரு பலகாரம் பண்ண காசு இல்லை, என்ன பண்ணுறது தெரியாமல் ஏழை மக்கள்லாம் அந்த ஆறு ஏழு மாதமாக வேலை இல்லை, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு உதவி பண்ணவங்களாம் எந்த அருகதையும் இல்லை, எந்த தகுதியும் இல்லாதவங்க இவங்க. என்ன செய்கிறாங்க? வாயை மட்டும் நீட்டமாக வச்சுருக்காங்க, பெரிய மணிப்பிரஸ் மாதிரி வாயை மட்டும் வச்சுக்கிட்டு வேல் எடுத்துகிட்டு வேல் வேலாம் வேலு வேலை எடுத்த அன்னைக்கு அவங்கள உள்ளே போட்டாங்க. முருகர் உள்ளே தூக்கி போட்டார். சரியா முருகா, முருகா பார்த்துக்க முருகா, இது சரியில்லை முருகா, இதெல்லாம் ஆ நாட்டை நாசமாக்கி நாட்டை குட்டிச்சவராக்கி நாட்டு மக்களை கஷ்டப்படுத்தி ஸ்கூல் திறப்பாங்களாம் இவங்க, பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்களாம், அப்போ கொரோனா வராதான். ஆனால் மெரினா பீச்சை திறக்க மாட்டாங்களாம். அதை கூறு போட்டு விற்கலான்னு பார்க்குறீங்களா? மெரினா பீச்சை விற்கலான்னு பார்க்குறீங்களா? அடப்பாவீங்களா, நாட்டை நாசமாக்கிட்டீங்களாடா. நீங்கள் நல்லா இருப்பீங்களா? நீங்கள் இந்த தீபாவளிக்கு மக்கள்லாம் படுற கஷ்டம் தாங்க முடியல. உங்களுக்கு என்ன கெதி வந்த முருகர் தான் உங்களுக்குலாம் கூலி கொடுப்பாரு பாருங்கள்.